வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள் வந்து சொன்ன உண்மை பிக் பாஸை பற்றி, அதாவது அவங்கள்ட்ட வந்து கேள்வி பேசலாம் வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுடைய ரசிகர்கள் ரசிகர்கள் அப்படின்றத விட ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அவங்க ரசிகர்கள் ஃபேமிலி வந்து கேட்ட கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. அதில் ரெண்டு முக்கியமான கேள்வியை மட்டும் நம்ம என்ன அப்படின்னு கேள்வி அண்ட் பதில், அவங்க சொன்ன பதில், அதை பற்றி நம்ம வந்து பேசலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் சொன்ன ஒரு உண்மை. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவினண்ணாக்கு மணி மாஸ்டர் அவர்கள் என்ன சொன்னாங்க, கவினண்ணா என்னத்தை பண்ணாங்க அப்படின்றதான ஒரு இது ஒன்று, பார்வை ஒன்று. அடுத்தது பிரியங்கா அவர்கள், ஸோ அவங்க மீது ஏண்டாப்பா உங்களுக்கு இவ்வளவு வன்மம், ஏன் பொய்களை வந்து பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பிரியங்கா அவர்கள் அப்படின்னா அவங்க சைடில் இருக்கிற ஒரு உண்மை ஒன்று, அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ இந்த டாபிக்குள்ளே போகும்போது ஒன்றே ஒன்று தான் மக்களே, சரிங்களா? மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள், ஸோ அவங்களுக்கு இடையில அது நடந்துச்சு இது நடந்துச்சு அப்படின்னு இந்த மூணாவது நாலாவது நபர்கள் ஏதோ கூட இருந்து பார்த்தது போல, அவங்களுக்கு இவங்க சொன்னது போல பரப்புகின்ற விடயங்கள், பேசுகின்ற விடயங்களை காதில் போட்டுக்காதீங்க, சரிங்களா? ஸோ அவங்க எப்பயும் போலதான் இருக்காங்க, இருப்பாங்க. சில விடயங்கள் வந்து பப்ளிக்காக வந்து சொல்ல முடியாது. அது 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 எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கும். எது அது எப்பப்போ தெரிய வரணுமோ அது அது அப்பப்போ தெரிய வரும். அவ்வளோதான் மேட்டரு, சரிங்களா? ஸோ இந்த வதந்தி பரப்புறவங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. அவங்க சொல்கிற விடயங்களை பற்றி பேசி இன்னும் பல பேரை அப்படி நம்ம வந்து பேச வைக்கக்கூடாது. அதுக்காகத்தான் சில பேர் வந்து இப்படியான விடயங்களை பரப்பி விடுவாங்க, அதை நம்ம கண்டுக்காம போயிடும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் ரவீனா அவர்கள் சொன்ன உண்மை பிக் பாஸை பற்றி கேட்ட கேள்வி, ஜோடி ஆயுரடி செட் பிடிக்குமா பிக் பாஸ் செட் பிடிக்குமா அப்படின்னு. அதுக்கு அவங்க வந்து ஜோடி ஆயுரடி அதைத்தான் சொன்னாங்க. சொல்லி போட்டு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஜோடி ஆயுரடியில வந்து அந்த பொறாமை வந்து இருக்காது, போட்டி இருக்கும், ஆனால் வந்து பொறாமை இருக்காது, அந்த பாசிட்டிவிட்டி இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நம்மளும் வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னா, இப்போ ரவீனா அவர்களும் சரி, அப்புறம் அந்த டைட்டில் வின் பண்ணாங்கல்ல அவங்களும் சரி, அப்புறம் எல்லாருமே சரி, அந்த ஒவ்வொருத்தோட பெர்ஃபார்மன்ஸை என்ஜாய் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. அது வந்து அந்த பிக் பாஸ்ல இல்லை. மாயாவை போல ஒரு ஆள் வந்து பிக் பாஸுக்குள்ளேயோ இல்லை எங்கே இருந்தாலும் எங்கேயா பாசிட்டிவிட்டி இருக்க போகுது? ஆ மா அதுவும் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஆ சரவண விக்ரம், அக்ஷயா, ஜோதிகா, அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இருந்தாலே அங்க ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டி தான் இருக்கும், அந்த ஒரு பொறாமை தான் இருக்கும். சரியா? ஸோ அந்த ஆட்களை பொறுத்து தான் அந்த ஒரு இருக்கிற இடம் இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ அது பிக் பாஸ்ல நம்ம பார்த்தோம். எனக்கு பிடிக்காத சீசன்னா சீசன் செவன் தான். அதுக்கு முதல் முழுக்க முற்றுமுழு காரணம் வந்து மாயா, இந்த மாயாவோட புள்ளிங்க, அப்புறம் மாயாக்கு சொம்பு தூக்குன நம்மளுடைய கமல்ஹாசன். சரிங்களா? அதனாலே இந்த சீசனை வந்து நான் எனக்கு பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே, ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே பிடிக்காத சீசன்னா இந்த சீசன் செவன் தான். சரிங்களா? அதுக்கு ஒரே ஒரு காரணம் மாயா, மாயாவோட புள்ளிங்க அண்ட் கமல்ஹாசன். ஓகே, சரி. அப்ப ரவீனா அவர்களும் மக்களோட கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பிக் பாஸ் இதை விட ஜோடி ஆயுடைய தான் பிடிக்கும் அப்படின்னு ரீசன் வந்து பாசிட்டிவிட்டி இருந்துச்சு, அந்த பொறாம குணம் இல்லை அப்படின்னு. அடுத்தது இன்னொரு விடயம் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து நீங்க வந்து கமிட் ஆகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கு அவங்க வந்து நியூ ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிருக்கேன் அப்படின்னு. அதாவது சில பேர் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்காங்கல்ல, ரவீனா அவர்கள் மணியை கலட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன்னு, ரவீனா அவர்கள் இன்னொருத்தரோட வந்து லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இன்னொன்று. ஸோ இப்படி அந்த பொய்களை பரப்புகின்ற இந்த வீடியோ போட்டு அப்புறம் மெமி போட்டு ஆ ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கே ஒரு பதிலடி. ஸோ அவங்க வந்து பிஸியாக இருக்கிறது அவங்களுடைய படங்கள்ல. சரிங்களா? Even Jyothika ma'am and Surya அண்ணா கூட வந்து அந்த நைன்டி எயிட்லேயே அவங்களுக்குள்ள அந்த ஒரு பூவே உனக்காகவே ஏதோ ஒரு படம், அதுலேயே வந்து அவங்களுக்கு இடையில வந்து அந்த லவ் அப்படின்னு வந்து சினிமாவில் பேசப்பட்டது. அப்போ அவங்க வளர்ந்து வர்ற டைம் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் அவங்க வந்து ஈவன் மீட் பண்ணால் கூட சிரிச்சு கொள்ள மாட்டாங்க. ஸோ இதை பற்றி கேட்ட இடங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்குன்னு லைஃப்பில் ஒன்று வேணும், அவங்களோட ட்ரீமை அச்சீவ் பண்ணணும். ஆஃப்டர் டூ தௌசண்ட் ஃபோர் தான் வந்து இந்த விடயங்கள் வெளியில் வர ஆரம்பிச்சுது. சரிங்களா? ஸோ அதனால ஸோ வதந்தியெல்லாம் நம்பாதீங்க. ரவீனா அவர்களை வந்து அவங்க இப்போ பிஸியாக இருக்கிறது அவங்களோட சினிமா இதில் நான் ப்ரொஜெக்டில் கமிட் ஆயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பல பேரோட பைகளுக்கு ஒரு பதிலடி உண்டு. சரிங்களா? இது ரவீனா அவர்கள் சொன்ன விடயங்கள், ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன விடயங்கள். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் அவங்களுடைய அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு முதல்ல என்ன வந்துட்டு அதில் அவர் வந்து அந்த சொன்ன விடயம் வந்து கவினன் அவர்களுடைய ஸ்டார் படம் பார்த்தேன். ஸோ அதோட அந்த கமிட் ஆயிருந்துச்சு. சரிங்களா? கனெக்ட் ஆயிருந்துச்சு. சிவகார்த்திகேயன் அண்ணா, கவினண்ணா அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் இவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்தவங்க. சிவகார்த்திகேயன் அண்ணாவே சொல்லுவாங்க ரோட்ல எல்லாம் தூங்கியிருக்கேன் அப்படின்னு. கவினண்ணாவும் அப்படிதான் பல நேரங்களில் தூங்க இடமில்லாமே இருந்திருக்காரு.
மணி மாஸ்டர் அவர்கள் எங்கே தூங்குறதுன்னு தெரியாமல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் தூங்குவோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேரோட லைஃப்பில் ஆரம்ப கட்ட ஆரம்ப காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அப்படியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களோட ஏம் வந்து அவங்களுடைய ஒர்க்கில் இருந்துச்சு, அவங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுல இருந்துச்சு. அதனால் இப்படியான கஷ்டங்கள் எல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்கல, அதெல்லாம் தாண்டி தான் இப்போ வந்திருக்காங்க. ஆரம்பத்திலே நான் சொன்னது போல சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா அந்த வருஷத்தில் மணி மாஸ்டர் அப்படி என்பது அந்த காலமே சில விடயங்களை காமிச்சு கொண்டிருக்கு. மணி அவர்கள் டொப்பில் போவாங்கன்றதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் கவின் அண்ணாக்கு வாழ்த்துனது. ஏன்னா ஸ்டார் படம் சூப்பராக இருக்குது, அதை பார்க்கக்குள்ள ஒவ்வொரு இளைஞரும் ஏன் வா ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷருமே அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில சந்தித்த அந்த வழிகள், கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தை பார்க்கக்குள்ளேயே கண்ணுலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். படம் முடிஞ்சோன்னா நம்மளை அறியாமல் நம்ம அழுவோம், அப்படி எமோஷ்னலி கனெக்ட் ஆயிடுவோம். அந்த அளவுக்கு கவின் அவர்களுடைய நடிப்பு உயிராக இருந்திருக்கு. அவர் நடிச்சிருக்கார் அப்படின்றத விட வாழ்ந்திருக்காரு. ஸோ அனதர் பிளாக் பஸ்டர் கவின் அண்ணாவோட இதில். ஸோ அதை வந்து மணி மாஸ்டர் அவர்கள் பாராட்டியிருந்தாங்க, கவின் அண்ணாவும் பதில் போட்டிருந்தாங்க, செமையாக இருந்துச்சு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள். எப்பயுமே வந்து நம்ம முக்கியமாக தமிழ் மக்களிடம் சில பேர்கிட்ட ஒரு குணம் ஒன்று இருக்கும். ஒருத்தர் நல்லா வந்துட்டாங்கன்னா பிடிக்காது. உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து ஒரு ஷர்ட்ஸ் போட்டிருந்தான், அப்புறம் அவன் நல்லா வந்தோன்னு ஒரு ஜீன்ஸ் போடுறான் அப்படின்னோடனே சில பேருக்கு பொறாமப்படும். நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், சரிங்களா? ஸோ அப்படி இப்போ இர்ஃபான் அவர்களாக இருக்கட்டும், ஷாலின் சோயா, அப்புறம் வாசன், இப்படியான நபர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அந்த பொறாம குணம் சில மக்களுக்கு வந்துடும், சரிங்களா? அண்ட் அதே போல் வந்து பிரியங்கா அவர்களை பார்த்தா ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, பொறாமப்படுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஏன்னா அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கலன்னு அவங்க என்ன சும்மாவா இந்த இதை எடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இங்கே அவங்க வரைக்குள்ள அவங்களுக்கு தமிழே தெரியாது, படிச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணாங்க. அது அந்த அவங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேஷன் அதுதான் அவங்கள இப்போ இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அவங்களுடைய இதை வந்து பாருங்க, எப்படி அவங்க கடந்து வந்த பாதைகளை பாருங்க. அப்படி அவங்கள போல உங்களுக்கு வரணும்னா அவங்கள போல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் அந்த மாதிரி வரலாம். அதற்கு பதிலாக வந்து இந்த வன்மத்தை கக்காதீங்கடாப்பா, சரிங்களா? ஸோ இப்போ இந்த குக்கு வித் கோமாளியில் சில பேர் சொல்கிறாங்க பிரியங்கா அவர்களுக்கு குக்கே பண்ண தெரியாதான், அவங்கள ஷோக்கு போட்டிருக்காங்கன்னு. என்னுடைய நண்பர் டிவியில் ஒர்க் பண்ணுறாங்க, எந்த சேனல்னு நான் சொல்ல மாட்டேன், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நண்பர் இல்லை நண்பர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து குக் பண்ணுறதுக்கு ஆட்கள் கம்மியாயிட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேர், ஆறு ஏழு பேர் தான் அதில் குக்கிங் தெரிஞ்சவங்க இருக்காங்க இருந்தாங்க. அதில் பிரியங்கா அவர்கள் போய் அந்த குக்கிங் டீமை லீட் பண்ணி அந்த ஒரு பார்ட்டியே வேறு லெவலில் குக் பண்ணி காமித்தாங்க. ஐ மீன் குக் பண்ணி அந்த அந்த ப்ராப்ளத்தை இல்லாமல் சேவ் பண்ணாங்க, சால்வ் பண்ணாங்க. சரிங்களா? She is a wonderful. அவங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும். ஆனால் பிரியங்கா அவர்களுடைய இது என்ன அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றத காமிச்சு கொள்ள மாட்டாங்க. தலைவரை போல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை போல. ஸோ ஏதோ நேற்று வந்த நடிகரை போல தான் அவர் வந்து நடந்துக்குவார். அந்த பந்தா அந்த திமிரெல்லாம் இல்லை. அதே மாதிரி தான் பிரியங்கா அவர்களும். இது வந்து சில பேருக்கு வந்து புரியாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த cook with cook with Comali season five title Priyanka அவர்கள் அல்லது சுஜித்ரா அவர்கள், சுஜித் அவர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தங்க அடிப்பாங்க. கதறவனுங்க கதறிக்கொண்டு தான் இருப்பானுங்க. என்ன கவலை அப்படின்னா, கதறவனுங்க பொறாமப்படுறவனுங்க வாழ்க்கை ஃபுல்லாக அதைத்தான் பண்ண முடியுமே தவிர முன்னுக்கு வர முடியாது. சரிங்களா? முன்னுக்கு வர நினைக்கிறவன் அடுத்தவனை பார்த்து பொறாமப்பட மாட்டான். என்னத்தை கற்றுக்கலாம் அப்படின்றத தான் திங்க் பண்ணுவான். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.